கிளாஸ் ஸ்குவாடில்
இன்னைக்கு எல்லாரும் உருப்படியா, அப்ப நீ தான் உருப்படியா ஆடி இருக்கோம்.
மூணு பேர்த்துக்கும் காட்டுதா? உங்களுக்கு காட்டுதா இல்லையா? உங்களை காட்டுமே கீழே மூணு தொடர்ந்து பயன் காட்டியிருக்குமே.
ஆமா காட்டுச்சு.
அப்புறம் என்ன?
இன்னைக்கு தான் மோட்டு தான் யாரையும் அடிக்காதனால இன்னைக்கு ஃபுல்லா அடிச்சோம் நினைக்கிறேன். என்ன என்ன மோட்டு?
ஆமா. இதுதான் நான் போய் மேல பறந்துகிட்டு இருக்கேன்.
குழந்தை இல்ல.
நல்லா இருக்கே.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
எனிமே அடிக்கிறோமோ இல்லையோ ஜாலி.
ஜாலியா இருக்குல்ல.
ம். தாண்டா ஈஸியா அடிக்கிறீங்க.
ஐயோ ரெண்டு பேரு, ஏய், ரெண்டு பேர் இருக்கானுவ. என் கூட ஒருத்தன் ஓடி வந்தானே, எங்க அவன்?
ஒரு டீம்ல மொத்தம் நாலு பேரு.
மோட்டு இங்க என்ன பண்ற? அயன்மேன் அங்கேயே உட்காந்துட்டான். மோட்டு பின்னாடி ஒருத்தன் அடிக்கிறான், நீ அவன் அடிச்சிட்டு இருக்காங்க.
அதான் முடிச்சு. பாத்தி உன் பின்னாடி
ரெண்டு பேரு. இவன் எங்கேயும் சாப்பிட போயிட்டான்னு நினைக்கிறேன்.
எங்கேயோ போயிருப்பான்.
இதான் உட்காந்துட்டு இருக்கான்.
ஆனால் இப்போ ஜோன் உள்ள வந்துருச்சு, செத்துருவான்.
ஏ சொல்றான்.
அவனே செத்துருவான்.
அவனே போயிட்டான் போங்க.
இவனுங்களுக்கு எதுக்கு தேவையில்லாம ஒரு கில்ல? ஆஹா, எம் சிக்ஸ்டி தான் வந்திருக்கு.
ஐயோ கடவுளே, இந்த குண்டு.
நான் இந்த பக்கம் வந்துட்டேன்.
அட போடாங்க.
நல்லா பர்தா போட்டு வரேன்ல.
படுதா போட்டு எங்க போற நீ? என்ன இதுக்கா மசூதிக்கா போற?
படுதா நான் நீ நினைக்கிற பர்தா கிடையாது. நீ ஏன் அங்கேயே இருக்கிற? அதாவது கார்ல லக்கி ஆட்டோக்கு தண்ணிக்கே பர்தா போட போனேன்.
ஐயோ நாலு பேர் வந்துட்டாவா?
யாருக்கு பாத்துக்கணும்.
எது
ஆ சாமி ஓடி வர முடியும்.
உங்ககிட்ட எனிமி அடினா அவனா? நான் இங்க இருக்கிறவங்க கூட தெரியாம வரான்.
என்கிட்ட எனிமி
அவன அவன
போட்டோ ரிவ்யூ பண்ணு. ஆ
இன்னும் பட்டா
எப்படி இப்படிதான் பத்தியா?
உன்கிட்ட ஏதோ கண்ணு இருக்கா? அடப்பா அதுல கண்ணு எடுக்க கூட விட மாட்டேங்குது.
என் கண்ணே எடுத்துக்கிறேன். ரெடியா ரெடியா? நான் ரைட்ல போறேன்.
வாங்க போய் எடுத்துட்டு போவோம்.
நீங்க எப்படியா பண்ணாலும் நீங்க அடிக்க மாட்டீங்க தெரியும்.
யாரை பார்த்து என்னடா சொன்ன?
யாரை பார்த்து என்னதை சொன்னலாம் இல்ல, யாரை பார்த்து சொன்னவோ அவங்கள பார்த்து தான் சொன்னேன்.
போடுறா அடிய.
தூங்கிட்டு இருந்த சிங்கத்தை எழுப்பிட்டியா அப்படிங்கிறியா?
எப்படா எந்திரிச்சு போனாங்க?
பாஸ் பாஸ் எல்லாம் இந்த பக்கம் இருக்கானுங்க பின்னாடி.
மட்டன் திரும்ப காட்டியே அடிக்கிறானுங்க.
நான் என்னடா இப்படி அடிக்குது இது? சை கர்மம், கேவலமா இருக்குது. என்கிட்ட ஒருத்த மாதிரி அவன் அவன் அப்ப இதுவே பண்ண அவன் நம்ம ஆள் தான்.
எம்டன் வாங்க,
ஏய் ரிவ்யூ காட்ட மாட்டேங்குதுடா.
எம்டன் ரிவ்யூ பண்ணுங்க.
ஏய் ரிவ்யூ பண்ண முடியலடா.
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாமாமா.
ஆ ஆ இங்கடா இங்கடா நான் அவனுக்கு பண்ணிட்டு இருக்கேன்.
நான் நான் இது மாதிரி ரிவ்யூ பண்ணாத, ஓடிடு, மேல ஓடு. நான் இது மேல பண்ணுனா என்ன? திவேஷ் வந்தாடா வரலடா எனக்கு என்ன?
எங்கடா அதுக்குள்ள போயிட்டேன் நானும். அட பாவிகளா,
நான் தான் சொல்றேன், தோன் வந்துருச்சு. நான் நான் அது பின்னா தான் இருக்கிறான். அப்ப நான் மண்டையில அடிப்பான். ஆனா பரவாயில்ல,
அடி அடி.
அட பாவிகளா. சரி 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 சரி, நானே போயிருவோமா?
So sad.
கோபப்படக்கூடாது, கோபப்படாத, கோபப்பட்ட கட்டத்தை கோபப்பட்ட
என்ன தம்பி என்னாச்சு?
நானே டீல்
So sad.
குரல் எப்படி என்னன்னா எப்படி ஆனதுக்கு காரணம்
கதவை நடுறது எலி மாதிரி குரல் பேசி எம்ஜிஆர் படலாம். அடங்க உக்கா உக்கா.
நண்பர்கள் மட்டுமே காரணம்.
இவ்வளோ ஹெல்த் காலி பண்ணிவிட்டானுவா நாத்த அதுக்குள்ள.
உங்களை யார்
ஐயோ
உங்களை யார்
பா சைடுல வந்துட்டான். ஐயோ போட்டோம். So sad. டேய் இங்க ஒருத்தன் இருக்கான் பாரு என்கிட்ட. அட பாவிகளா, மேல ஒருத்தன் ஏறிட்டான்.
நீங்க ஏறினான்னு கரெக்டா சொன்னீங்கன்னா நானும் கரெக்டா அங்க வருவேன். நீங்க கரெக்டா
லெஃப்ட்ல இருக்கான் பாரு.
இந்த உருண்டையை வேற போட்டுட்டு போட்டுட்டு வரானுங்க.
இங்கதான் ஒருத்தன் இருக்கான் பாரு லெஃப்ட்ல.
அடிக்கவும் முடியல, ஒண்ணும் முடியல. அதுக்குள்ள ரெண்டு பேர்
ஏன்னா இதுக்கு மேல டீல் பண்ணிக்கிறேன்.
ரெண்டு பேர் இருக்காங்க.
நான் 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 நானே அந்த பக்கம் போனேன், அந்த பக்கம் போனா ஆப்போசிட்டா நில்லுனா
போங்க.
அதான் போறான் பாரு, போடு. போடு, போட்டு முடிச்சுடு முடிச்சுடு முடிச்சுடு.
அண்ணா
ஆ வரான் பாரு வரான் பாரு வரான் பாரு. போடு போடு போடு.
Super super super.
ஆ
இவன் என்னடா சைக்கிள் எடுத்துக்கிட்டான்? அதெல்லாம் சரியில்லையே.
நாங்கள் யார் மனது படத்துக்காக
ஏய் மெமிக்கிரின்னு பேர்ல சாவடிக்காத, பேசாம இரு.
அவன் கலைஞர் வயசு எடுத்துட்டு இருக்கான்.
அவன் கிடக்கறா ஓடு பொண்டாட்டிக்காரன். தலைவன் பிளே பாயா இருந்திருக்கிறான்.
ஏய், ஒருத்தன் நாக் அவுட் பண்ணிட்டான் அவன், இன்னொருத்தன் ரிலீவ் பண்ணிட்டு இருக்கான்.
அது ஒரு பிளே பாய் ப்ரோ. ஏய் என்ன மேட்ச் நீங்களே முடிச்சிட்டீங்க?
மோட்டுவா
ஏய் எல்லாருமே இல்ல வா. ஓ ஓ ஓ ஓ ஓ.
மோட்டுவா
போட்டு மூடிக்கிட்டு வா. சும்மா நினைச்சீங்களா?
எது மோட்டுவா?
சரி நானே இல்ல போட்டு நானே இல்ல தூக்கிட்டு
மோட்டோ
என்னது மோட்டுவா?
சிங்கர் தெரிஞ்சு
ஆஹா, மோட்டு ஆன் ஃபயரு.
ஏய், நீ பிடிக்க
ஃபயர்ல வந்துட்டாப்ல ஃபார்முக்கு.
நான் எப்பயா மாப்பிள்ள இருந்தேன்?
ஏ வந்துட்டாப்ல வந்துட்டாப்ல மாமதுர அன்னக்கொடி.
என்ன குடியா தெரியலப்பா யாரு பாஸ் இங்க வந்துட்டானுவ.
வந்தா அடிங்க, நானா வேண்டானே.
ஓ காட்.
சந்தோஷமா அங்க பாரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
நான் பாருங்கடா, இங்க இருக்கானுவ எல்லாம். கீழே
மொத்தமா எங்க இருக்கானுங்க?
மொத்தமா கீழே எங்களை போட மூணு பேர் வந்தானு அதான் இல்லை.
கீழே இருக்கானுவ, இல்ல போட்டானுவ.
சந்தோஷமா சந்தோஷமா உனக்கு?
போடு போடுங்கிற மூணு பேர் இருக்கானுவ.
எங்க இருக்கானுங்க?
நான் முன்னாடி போன பின்னாடி இருந்து அவன் க- இது பார்த்தா
நான் வந்துட்டேன், எனிமி காட்டுறேன், நான் பாத்துட்டேன்.
கீழே இருக்கானுவ.
பார்த்தா போடு.
ஃபுட்ஸ்டெப் காட்டுதான் வந்துட்டேன்.
எங்க கீழே இருக்கான் பாரு, கீழே இருக்கான் பாரு.
கீழே கீழே
அதான்
அது இங்க ஒருத்தன் இருக்கான் உனக்கு கீழே. டேய் ஓட்ட வரான்டா மோனிஷ்.
என்கிட்ட எவனுமே வர முடியாதா?
ஒன் அடி பார்த்து
ஆ, அவன் கீழே தான் இருக்கான். பா போட்டான்.
அட நரப்ப யாரா இவன் யாரா?
அவன் இங்க வந்துட்டான். வரான் பாரு, போட்டு விடு.
வழி போ.
அவன் கீழே போறான் போ, ரிவைவ் பண்ண அவன் போறான் போ.
அடி, இன்னொரு ஷாட் தான். சூப்பர். அடி அடி தூள்.
சிறப்பான செய்கை.
சிறப்பான செய்திதான் நீங்களா.
வேற லெவலில் இன்னைக்கு தான் உருப்படியாக நாலு மேட்ச் போய் அடிச்சு வச்சிருக்கோம் கிளாஸ் ஸ்குவாடில். ஆஹா ஆஹா ஆஹா, கில்லுன்னா இந்த மாதிரி இருக்கணும்.
இருக்கணும், நீங்க எல்லாம் ஃபார்ம்ல இருக்கணும்.
ஏழு ஆறு நாலு மூணு.